மக்களை இதை கேளுங்க.
மழை பெய்யுதுங்க,
அப்போ வேலை விட்டு
அன்சிதா பேசல.
இந்த என்ன பண்ணுவ இப்போ அப்படிங்கிற கேள்வி வந்து அன்சிதா கேட்குறாங்கல்ல, இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை வந்து ஏற்படுது. ஆக்சுவலாக இது எப்படி வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க, அந்த சண்டை ஏன் ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ Bigg Boss வந்து 2.0 அப்படிங்கிற அந்த டாஸ்க்கை வந்து அப்டேட் பண்ணிட்டாரு. அப்போ இவங்க என்ன மேனேஜர் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளிகள் வந்து விடுதிக்குள்ளே தான் இருக்கணும், விடுதியை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வந்து போட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் விடுதியை விட்டு வெளியே வரணும் அப்படின்னா எங்கிட்ட கேட்கணும், நீங்கள் வந்து அந்த மற்ற இடத்துல உட்காரக்கூடாது, நீங்கள் வந்து விடுதிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது இந்த அன்சிதா அப்படிங்கிற ஒரு அம்மா என்ன பண்ணுதுன்னா, வெளியே வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கு, உள்ளே போ உள்ளே போன்னு சொல்லி நம்ம தீபக் அண்ணா கிட்ட சௌந்தர்யாவும் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை மதிக்காம நான் இங்கே தான் நிற்பேன், என்ன பண்ணுவப்ப என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமிரெடுத்து பேசுது. அப்போ சௌந்தர்யா 2-3 தடவை வந்து சொல்கிறாங்க, வேலையை விட்டு போ வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லி. தீபக் அண்ணா காட்டு கற்று கத்துறா, எதையும் மதிக்காமல் அன்சிதா என்ன பண்ணுது, கொடையை பிடிச்சிட்டு வெளியே நிற்கிது. அதனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க, டென்ஷன் ஆகி போ உன்னை உள்ளே போ அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு தான் கொடையை தான் பிடிக்கிறாங்க. கொடையை பிடிச்சி உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ராணுவ கேடு கேட்டாங்க உள்ளே வந்துடுறான். ஐயோ எப்படி வந்து லேபர் மேலே வந்து கை வைக்கலாம், ஐயோ தொழிலாளி மேலே கை வச்சிட்டாங்களே, இதுக்கு மேலே உனக்கு பாத்ரூமும் கிடையாது, நீ வந்து யூரினும் போக முடியாது, எப்படி நீ வந்து இதை பண்ணுறேன்னு பார்க்கலாம், ஏ நீ வந்து சௌந்தர்யா நீ வந்து எப்படி கை வச்சிட்ட சௌந்தர்யா நீ வந்து அன்சிதா மேலே கை வச்சிட்ட அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரனாட்ட அந்த சண்டையை வந்து நீட்டிக்கிட்டே போகிறான். இதில் சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கக்கூடிய அன்சிதாவை என் மேலே கை வைக்க கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் சொன்னா பாருங்க, அதனால தான் அந்த ப்ரொமோவில் வந்த கண்ணண்டு வேற லெவலில் டேய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முரட்டு சம்பவம். அவளே சொல்கிறா, நீ எதுக்குடா திருப்பி திருப்பி வந்து பேசிக்கிட்டு இருக்க, அவங்களே சம்மந்தப்பட்ட அன்சிதாவே சொல்கிறா, நான் கொடை தான் கை வச்சேன், நீ எதுக்குடா சொல்கிற, நீ எதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் வெளியே போய் ரோட்டில் போய் பண்ணுறா, இங்கே எதுக்குடா பண்ணுற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தலைவி வேற லெவலில் வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறா. ஆனால் இந்த ரணம் என்ன பண்ணுறான், ஒரு பைத்தியக்காரன் போல் அதே சொல்லிருக்கான். அதே மாதிரி வந்து ரயான் வந்து கேட்குறான், அவங்க வந்து மேலே கை வைக்கல அப்படின்னு சொல்லி அன்சிதாவே சொல்லிட்டாங்க, அப்புறம் எதுக்குடா சொல்லிட்டுருக்கா அப்படிங்கும்போது இல்லை இல்லை நான் வந்து மேலே கை வச்சாங்க பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரன் போல் இந்த இஷ்யூ வச்சு பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கேடுகட்டம் வந்து பேசிகிட்டு இருக்க மக்களே. ஆனால் சவுண்டு வந்து வேற லெவல் சம்பவம், அடே கொளுத்தி போட்டுருச்சு. கண்டென்ட் கிங்குடா நம்ம தலைவியை வாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ சவுண்டு மட்டுமே இந்த சம்பவம் செய்யணும்னு வச்சுங்களேன், இன்னைக்கு கேமு மட்டமாக போயிருக்கும். அவ ஒருத்தன் வந்து விடிய விடிய பேசிட்டே இருந்திருப்பான், நான் அந்த ரூல்ஸ் போடுறேன் அந்த ரூல்ஸ் போடுறேன் அந்த ரூல்ஸ் போடுறேன் இந்த ரூல்ஸ் போடுறேன்னு. இறங்கி சேருண்டா, அதுக்கு நம்ம தலைவி தாண்டா வேணுங்கிற மாதிரி இருக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.